Welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன லோடு வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். மேபி ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பியாக்கியோ அப்பே. அது வந்து சின்ன லோடு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டி ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணணும்னா இந்த மாதிரி வண்டி நீங்கள் எடுத்து பண்ணலாம். வண்டி வந்து டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி வந்து டீசல் வேரியண்ட்டு. வண்டியில் ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்காங்க. வண்டியோட சைடு வியூ பாருங்கள், லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். வண்டி வந்து நல்லா வேலை பார்த்து வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பியாக்கியோ அப்பே. டயர் கண்டிஷன்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். நல்ல ஸ்டெப்னி டயர்லாம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வண்டி சைடெலாம் பாருங்கள், ஆங்கிளெலாம் அடித்து வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து எஃப்சி வந்து போட்டு கொடுத்துருவாங்க அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு வண்டியில் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா அக்டோபர் பாதி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இப்போ இன்சூரன்ஸும் லைவாக இருக்குது. எஃப்சி வந்து அவங்க போட்டு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டாங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள், தொட்டியெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். வண்டி இப்போ தான் நல்லா வேலை பார்த்து வச்சுருக்காங்க. வண்டி வந்து எஃப்சிக்கு விட போகிறாங்க. வந்து எஃப்சி போட்டே கொடுத்துருவாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் எயிட்டி ஒன் நாற்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு. இப்போ வண்டி வந்து தென்காசி ஆர்டிஓவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன், எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் லைவு, எஃப்சி வந்து போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட ரைட் சைடு வியூ பாருங்கள். வண்டி வந்து ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்து இந்த வேலை பார்த்தோம் அந்த வேலை பார்த்தோம் இல்லை, வண்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தொழிலுக்கு நீங்கள் பாட்டு அப்படியே வண்டி எடுத்து ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வண்டி வந்து அந்த அளவு குவாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாத்தையும் பாருங்கள். வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இவங்க அதுக்கு சொல்கிற ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஓரளவு ஸ்லைட்லி நெகோஷியபிள், கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை தான் பார்க்கணும். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த லோடு வண்டி தேவைப்பட்டால் கூட டேரெக்டாக கால் பண்ணி நேரில் போய் செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.